Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு எவ்வளோ சேலரி, எவ்வளோ ஏஜ் லிமிட்டு, அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணணும், யாருக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு விற்பனையாளர் போஸ்டிங் வந்து வந்திருக்கு. இந்த பாருங்கள், சீட்டு விற்பனையாளர், ஓகேவா? இதற்கு வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. இந்த போஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுபா வரல கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க டென்த்து. அதே மாதிரி அப்படி இல்லைன்னா சப்போஸ் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளாம் நிறைய பேர் பெரும்பாலும் டென்த்து பாஸ் பண்ணியிருப்போம், அதனால் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் அதை தவிர்த்து மற்ற ஒரு சில போஸ்ட்டுகளும் இருக்குது, அதையுமே வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காவலர் போஸ்ட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் கூர்கா, ஏவலர், சலவை தொழிலாளர், திருவலகு, அதுக்கப்புறம் பெருக்குபவர், இது எல்லாத்துக்குமே வந்து தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். போஸ்டிங் வைஸ் வந்து கொஞ்சம் சேலரி வந்து வேரி ஆகுது, ஓகேவா? நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உப கோயில் எழுத்தர், அதுக்கு வந்து டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓதுவார், ஓகேவா? உள்துறை பணியிடங்கள்ன்ட்டு ஓதுவார் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உபகோயில் மேளம் குழு, அதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓதுவாருக்கு பார்த்தீங்கன்னா தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த தேவார பாடசாலை இருக்குல்ல, அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அந்த த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் வந்து முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப கோயில் மேளம் குழுவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இசைப்பள்ளியிலிருந்து ஒரு இசைத்துறை சான்றிதழ் நீங்கள் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். முக்கியமாக இந்த சீட்டு விற்பனையாளர், உப கோயில் எழுத்தர் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஆஃபீஸ் ஜாப் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? இதற்கு வந்து ஏஜ் லிமிட் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ஏஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து போஸ்ட் அப்ளை பண்ணுவீங்கல்ல, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிறைய போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியாக அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த போஸ்ட் கவரில் சென்ட் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கணும், நான் இந்த போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறேன் அப்படின்ட்டு அதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா நேரில் தான் போயிட்டு வாங்கணும், நூறுரூபா கொடுத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் எதுவும் வந்து அவங்க கொடுக்கணும், கொடுத்தா மேபி நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? இது வந்து எங்கே வாங்கணும், இதை எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் வாங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவி ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு வன பத்ரகாளி அம்மன் திருக்கோயில், தேக்கம்பட்டி, நெல்லித்துறை அஞ்சல், மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம். கோவை மாவட்டம் இந்த திருக்கோயிலிருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் தாராளமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நேர்லேயும் போயிட்டு கொடுங்க. பக்கத்தில் இருந்தீங்கன்னா நேர்லேயும் போயிட்டு கொடுங்க, சரிங்களா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. கோவை மாவட்ட மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க நியர்பையில் இருந்தாங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம், ஓகேவா? நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த அறநிலைத்துறையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.